மேஷ ராசி என்பதில் இன்னைக்கு எதிர்பாராத அந்த நட்பு வரும். அது அதனால பெரிய லாபம் வரும். அதே மட்டும் வேற்று மொழி பேசுகிற இப்போ மனிதர்கள் அந்த மூலமாக நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு, நல்ல பழக்க வழக்கம் வரும். இன்னைக்குள்ள ராசி நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசி என்பவர்களே, இன்னைக்கு பெண்களுக்கு வந்து நல்லா இருக்கும். அதை மட்டும் நீ இழுத்து போட்டு எல்லா வேலையும் செய்வீங்க, எல்லாம் சசசா முடிப்பீங்க. அதோட குழந்தைகளுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் கரும் பச்சை நிறம். மிதுன ராசி என்பவர்களே, நீங்கள் இப்போ வெளிநாட்டு பயணம் வந்து போவீங்க, இல்லை வெளியூர் பயணம் போவீங்க. இன்னைக்கு ஆன்மீகம் அருள் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மட்டும் குலதெய்வ பார்வை அதிகமாக இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு நாள் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி முறையில் நீங்கள் இப்போ ஆசிரியராக இருப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மட்டும் எதாவது இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணுவீங்க. இன்னைக்கு வந்து திட்டம் போட்டபடி எல்லாமே கரெக்டாக நடக்கும். திட்டம் போட்டு எல்லாத்தையும் இன்னைக்கு ஃபாலோ பண்ணுவீங்க. இது இப்படி இப்படி தான் இருக்கணும், இவ்வளோ தான் இருக்கணும்னு. இன்னைக்குள்ள ராசி நிறம் தாமரை ரோஸ் நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்னைக்கு அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி அவங்களுக்குள்ள ஏதாச்சும் பிரச்சனைகள் வந்து எல்லாம் சால்வ் ஆகும். இந்த மன வலிமை அதிகமாகும். இன்னைக்கு தொலைதூரம் பயணம் பண்ணுவீங்க, எல்லாம் நல்ல பயணமாக இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் வெள்ளை நிறம். கன்னி ராசி முறையில் இன்னைக்கு உங்க பேச்சு திறமை கடுமையாக இருக்கும். அதே மட்டும் வீட்டில் இது நல்ல பேச்சுவார்த்தை வந்து நடக்கும். அதே மட்டும் இப்போ ஒருத்தவங்கள்ட்ட பேசுறாங்கன்னா அவங்க பேசுறத வச்சு நீங்கள் இன்னைக்கு வந்து அவங்க என்ன பேச வராங்க, எப்படி பேச வராங்க, எதுக்காக பேச வராங்க, நீங்கள் வந்து எல்லாத்தையும் இன்னைக்கு கணிச்சிடுவீங்க. எனக்குள்ள ராசி நிறம் மெரூன் கலர். துலாம் ராசி முறையில் இன்னைக்கு எது தொட்டாலும் உங்களுக்கு வெற்றி தான். அதே மட்டும் அவங்க சமூகத்தில் இருக்க பெரிய ஆளை சந்திப்பீங்க. அதாவது பெரிய பெரிய விஐபி சந்திப்பீங்க. அவங்களுக்கு மூலமாக பெரிய இந்த லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு ஆடம்பரமான பொருள்லாம் வந்து வாங்குவீங்க. இப்போ கார் இருந்தால் கார் எடுத்துட்டு அடுத்த கார் புது கார் வாங்குவீங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி முறையில் இன்னைக்கு கொஞ்சம் செலவுகள் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது வந்து இப்போ நல்ல செலவாக இருக்கலாம், கெட்ட செலவாக இருக்கலாம், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மட்டும் இன்னைக்கு நீங்கள் பயணம் பண்ணுவீங்க. இப்போ பக்கத்துல இல்லை தூரமாகவே நீங்கள் பயணம் பண்ணுவீங்க. இன்னைக்குள்ள ராசியான நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி நண்பர்களே, இன்னைக்கு வாழ்க்கை துணையால நீங்கள் பெரும் சந்தோஷம் அடைவீங்க, மன திருப்தி அடைவீங்க. இன்னைக்கு எல்லாமே நல்லா நடக்கும் உங்களுக்கு. அதே மட்டும் குழந்தை வந்து இன்னைக்கு இருக்கிறதான இது வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இன்னைக்குள்ள ராசியான நிறம் பிரௌனி. மகர ராசி நண்பர்களே, நீங்கள் இன்னைக்கு ஸ்ட்ரிக்டாக இருப்பீங்க. எந்த வேலையாக இருந்தாலும் எப்படின்னா தலைமை அமைப்பில் இருப்பீங்க. எதா இருந்தாலும் உங்கள்கிட்ட கேட்டு தான் பண்ணுவாங்க. அதை மட்டும் நீங்கள் வேலை தேடினீங்கன்னா வேலை கிடைக்கும். அதை மட்டும் நீங்கள் இப்போ கல்வி படிப்பு வைக்கணும் சூப்பராக இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி என்பதில் நீங்கள் வேலை செய்வீங்க, ஆனால் உங்கள் மேலே கான்ஃபிடென்ட் கொஞ்சம் வந்து கம்மியாகும், அது பார்த்துக்கோங்க. அதை மட்டும் இன்னைக்கு தொலை தூரம் பயணம் பண்ணுவீங்க, இல்லை இல்லை வெளியூர் பயணம் பண்ணுவீங்க. ஆன்மீகம் அதில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். நீங்கள் சீக்கு பண்ணினா எதுவும் இருக்காது. இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி என்பதில் இன்னைக்கு கணவன் மனைவிக்குள்ள எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். அதே மட்டும் நீங்கள் பார்க்குற நபர் ஏதாச்சும் நீங்கள் வம்பிழுக்கலாம், இல்லை அவங்க வம்புக்கு சண்டைக்கு இழுக்கலாம். அதனால பெரும் பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் மற்றபடி இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் வெள்ளை நிறம்.